CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட சிக்கின 2 முக்கியமான அதிர்ச்சி தரும் காவலர்கள். அது மட்டும் இல்லாமல் 48 மணி நேரம் யாரும் எதிர்பார்க்காத பயங்கர கொடூரமான விசாரணை, இறுதியாக சிக்கும் ஒட்டுமொத்த திமுக கும்பல் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான திருப்பங்கள், அதிர்ச்சி தரும் தகவல்கள் தற்போது கரூரில் நடந்த சம்பவம். அந்த கோர சம்பவத்தில் இருந்து CBI அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணதில் இருந்து தற்போது கடந்த 2 நாட்களில் மட்டுமே நிறைய நிறைய விஷயங்கள் தமிழக மக்கள் அதிர்ச்சி அடைகிற மாதிரியான தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக இந்த ஒரே வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். Vijay அவர்கள் நடத்தின தேர்தல் பரப்புரை, அந்த 41 பேர் அவங்களுடைய அந்த இழப்பு கோர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில் CBI அதிகாரிகள் அவங்க கரூரில் முகாமிட்டு அங்கே இந்த வழக்கை தற்போது ஒவ்வொரு நாளும் படு பயங்கரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் கடந்த 2 நாட்களில் மட்டுமே சுமார் 500க்கும் அதிகமான பேரை இந்த சம்பவம் நடந்த அந்த வேலுச்சாமிபுரம் அந்த இடத்துல இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இந்த சம்பவம் நடந்த அந்த இடத்தை சுற்றி சுற்றி சுமார் 500க்கும் அதிகமான பேரை CBI அதிகாரிகள் கடந்த 2 நாட்களில் மட்டும் அவங்க பயங்கரமாக விசாரிச்சிருக்காங்க எல்லாரையுமே. அதாவது நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு காவல்துறையினர்கள் காரணமாக இல்லை கூட்ட நெரிசல் காரணமாக, உண்மையாகவே கூட்டத்துக்கு நடுவில் எதுக்காக அந்த கூட்ட நெரிசல் திடீர்னு வந்துச்சு? Vijay அவர்கள் அவர் தேர்தல் பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கப்பதான் அந்த கூட்ட நெரிசல் இருந்துச்சா, இல்லை அவர் வரத்துக்கு முன்னாடியே இருந்ததா? இப்படி நிறைய கோணத்தில் CBI அதிகாரிகள் கடந்த 2 நாட்களில் மட்டுமே வேலுச்சாமிபுரம், அதாவது அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்த சுற்றி சுற்றி CBI அதிகாரிகள் இந்த விசாரணையை கடந்த 2 நாட்களாக அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 2 நாட்களாக அங்கே இருந்த கடைகள், அதே போல் ரோட்டோரமாக இருந்த கடை, இப்படி எல்லா கடைகளுமே இழுத்து மூடப்பட்டிருக்கு. CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு கடைகள் எல்லாத்தையுமே அடைக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விசாரணையை தற்போது CBI அதிகாரிகள் கடந்த 48 மணி நேரத்தில் மட்டுமே வேலுச்சாமிபுரத்தில் யாரும் எதிர்பார்க்காத அந்த பயங்கரமான இன்வெஸ்டிகேஷனை அவங்க துவங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த சந்தேகம் வலயத்துக்கு உள்ள 2 காவலர்கள் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த 2 காவலர்கள் யார் யார், எதுக்காக திடீர்னு இந்த case வழக்கு விசாரணைக்கு உள்ள அந்த 2 காவலர்கள் வழியாக அவங்களே வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் கேட்குற நம்ம எல்லாருக்குமே அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்குது. அதாவது இந்த கரூர் சம்பவத்தை பற்றி CBI விசாரணை நடத்தணும் அப்படின்னு ஏற்கனவே டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதுக்கப்புறமா அந்த வழக்கு அவர் தொடரல அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள் எல்லாமே கூட சமீபத்தில் வெளியாயிருந்தது. நம்ம எல்லாருமே கூட அதை பார்த்துருந்தோம். இப்படி இருக்க அந்த நபர் அந்த வழக்கை நான் தான் போட்டேன் அப்படின்னு நேரடியாகவே உச்சநீதிமன்றத்துக்கு வந்து அந்த இடத்துலயே ஆஜராகி வழக்கு நான் தான் போட்டேன், அந்த வழக்கு நான் போடலை அப்படின்னு சொல்கிறது, அந்த வழக்கை என்னை வாபஸ் பண்ண சொல்லி என்னை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்திலேயே பாதிக்கப்பட்ட நபர் இந்த பேட்டியை சமீபத்தில் அவர் கொடுத்திருந்தார். இப்படி இருக்க அதே நபருக்கு, அதாவது இந்த வழக்கு முக்கியமாக சிபிஐக்கு மாறத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்த நபர், அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கரூரில் அவர் இருக்கார். அவருக்கு தொடர்ந்து அதிகப்படியான அழுத்தம், நெருக்கடி கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமாக நாள் ஒன்றுக்கு 2-3 முறை காவலர்கள் அவங்களே ஃபோன் பண்ணி இந்த வழக்கை நீ வாபஸ் வாங்கு, அதாவது சிபிஐ விசாரணையில் இருந்து இந்த வழக்கு வெளியே வரணும், அதுக்கு நீ கொடுத்துருக்க அந்த மனு, அந்த விசாரணை நான் வந்து சிபிஐ விசாரணை கோரலை அப்படின்னு இந்த வழக்கை நீ வாபஸ் வாங்கு அப்படின்னு தினமும் எனக்கு 2-3 முறை தமிழக காவலர்கள், அதாவது கரூரை சேர்ந்த காவலர்கள் அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க அப்படின்னு தற்போது பாதிக்கப்பட்ட நபர் அவரே பார்த்தீங்கன்னா இந்த திடுக்கிடும் வாக்குமூலத்தை சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட நேற்று கொடுத்திருக்காரு. ஸோ இதுக்கு நடுவில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி அவங்க தான் சிபிஐ அதிகாரிகள் அவங்க எல்லாருமே விசாரணை பண்ணுற அந்த தகவல் எல்லாத்தையுமே ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அந்த வேலை. இப்படி இருக்க இந்த நபர் தற்போது எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி போலீஸார்கள் அவங்களே மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்ன இந்த விஷயத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அஜய் ரஸ்தோகி அவர்கிட்ட வரைக்கும் இந்த தகவலை அவங்க கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதனால் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் தற்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஜய் ரஸ்தோகி நம்ம தமிழக அரசு அவங்க மேலே பயங்கர கோபத்தில் இருக்காரு. ஏன்னா சிபிஐக்கு ஆணையிட்டு கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கும் மேலே ஆயிடுச்சு. அஜய் ரஸ்தோகி இன்னும் சில நாட்களில் நம்ம தமிழகத்துக்கு அவர் வர இருக்காரு. இப்படி இருக்க இந்த வழக்கை பற்றின நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள், நிறைய உதவிகள் நம்ம தமிழக அரசு அவங்க கிட்ட அஜய் ரஸ்தோகி அவர் கேட்டிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் அந்த எந்த ஒரு உதவி கேட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தமிழக அரசு அஜய் ரஸ்தோகி, அதாவது சிபிஐ அதிகாரிகளுக்கு ஒரு ஹெட்டாக இருக்கிற அஜய் ரஸ்தோகி, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி, அவர் உச்சநீதிமன்ற நீதிபதி, அவருக்கே தற்போது திமுக அதே போல் ஆளும் அரசு அதிகாரிகள் இவங்க யாருமே அஜய் ரஸ்தோகி அவர் கேட்ட அந்த உதவியை இது வரைக்கும் செஞ்சு தரல. இதனால் நம்ம தமிழக அரசு மேலேயும் அதே போல் திமுக மேலேயுமே அஜய் ரஸ்தோகி தற்போது அவர் பயங்கர கோபத்தில் இருக்கார் அப்படின்னு தற்போது டெல்லியில் இருந்து இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில தினங்களில் நம்ம தமிழகத்துக்கே அஜய் ரஸ்தோகி அவர்கள் வருகை தர இருக்கார். ஸோ அவர் வந்த உடனே சிபிஐக்கு இந்த வழக்கு மாறத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்த இந்த நபர் அவருக்கு தினமும் காவல்துறையினர்கள் அவங்களே போலீஸ் அவங்களே ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. இந்த வழக்கை நான் வாபஸ் பண்ணிக்கணும், இந்த மனுவை நான் வாபஸ் பெறணும் அப்படின்னு எனக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு அஜய் ரஸ்தோகி அவர் நேரடியாக வந்ததுமே அவர்கிட்ட வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போக இருக்காங்க.
ஸோ இதன் காரணமாக அந்த 2 காவல்துறையினர்கள் அவங்க 2 பேருடைய மொபைல் நம்பர், ஃபோன் நம்பரும் பார்த்தீங்கன்னா தற்போது ட்ரேஸ் செய்யப்பட்டு அவங்களுடைய ஃபோன் எண்களும் தற்போது எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அஜய் ரஸ்தோகி அவர் வந்ததுக்கு அப்புறமா காவல்துறையினர்கள் சம்மந்தப்பட்ட அந்த 2 காவல்துறையினர்கள் சிக்கின அவங்களாகவே வழியை வந்து சிக்கின காவல்துறையினர்கள் அவங்கள கூப்பிட்டு CBI அதிகாரிகள் கொடூரமான விசாரணையை அவங்க ஆரம்பிக்க இருக்காங்க. ஸோ இந்த விசாரணை மட்டும் நடந்துச்சுன்னா நிச்சயமாக காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு யார் ப்ரெஷர் கொடுத்தது, யார் கட்டாயம் உங்களுக்கு பண்ணது, இந்த வழக்கை பாதிக்கப்பட்டவங்க அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் நடுவில் பூந்து நீங்கள் எதுக்கு இந்த வழக்கை தற்போது வாபஸ் வாங்குங்க அப்படின்னு எதுக்கு சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவல்துறையினர்கள் ஃபோன் பண்ணி மிரட்டின அந்த காவல்துறையினர்கள் தற்போது வசமாக சிக்கியிருக்காங்க CBI அதிகாரிகள் கிட்டையுமே, அதே போல் அஜய் ரஸ்தோகி அவர்கிட்டையுமே. இதனால் காவல்துறையினர்கள் வசமாக அவங்களாக வந்து சிக்கி தற்போது இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகளுக்கு வேலை சுலபம் ஆகிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்ல இருக்கு. காவல்துறையினர்கள் நிச்சயமாக அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு அந்த நெருக்கடி கட்டாயம் கொடுத்ததால் தான் காவல்துறையினர்கள் அவங்களே ஃபோன் பண்ணி அந்த மிரட்டலை பாதிக்கப்பட்ட நபருக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம் காவல்துறையினர்கள் அவங்கள கூப்பிட்டு CBI அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை வேற மாதிரி இருக்கும். அவங்க அந்த மாதிரியான மோசமான விசாரணையை காவல்துறையினர்கள் அவங்க கிட்ட நடத்தும் பட்சத்தில் நிச்சயமாக அவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் அந்த காவல்துறை அவங்களுக்கு யார் ஆர்டர் போட்டாங்க, அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க யார் ஆர்டர் போட்டாங்க அப்படின்னு கரூரில் எப்படி தான் சுற்றி வளைச்சி பார்த்தாலும் கடைசியாக அந்த இடம் போய் நிற்கக்கூடிய இடம் நிச்சயமாக திமுக தலைமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையாக தான் நிச்சயமாக இருக்கும். இதனால் தற்போது 2 காவல்துறையினர்கள் அவங்க சிக்கினது தற்போது இந்த வழக்கில் அடுத்தடுத்து புதிய விஷயங்கள் மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான தகவல்கள் வெளியாகும் அப்படின்னு எல்லாருமே தற்போது எதிர்பார்க்குறாங்க. முக்கியமாக கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 2 நாட்கள்லேயே 500க்கும் அதிகமான பேரை CBI அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணியிருக்காங்க. இதில் இருந்தும் பல தகவல்கள் தற்போது CBI அதிகாரிகளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் இன்னும் 1-2 மாதத்தில் நிச்சயமாக இந்த வழக்கு முடிவு பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் என்னென்ன நடக்குது அப்படின்னு.